ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி திருப்பதி போயிருந்தோங்க நாங்கள். அந்த விலாகை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான், என் ஹஸ்பண்ட், என் சின்ன பொண்ணு மூணு பேர் மட்டும் மைசூர்லேருந்து திருப்பதி ட்ரெயினில் போனோங்க. மற்ற எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே சென்னையிலேருந்து வேன் வச்சுட்டு திருப்பதி வந்துட்டாங்க. இது வந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணதுங்க. டிக்கெட் எல்லாமே மூணு மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணிட்டோம். எல்லாம் யோசிச்சு தான் சரி ஜூலையில் போகலாம், ஸ்கூல் எல்லாம் ஓப்பன் ஆகியிருக்கும், அதுவும் வீக் டேஸ்னால் ரஷ் இருக்காது அப்படின்னு சொல்லி மண்டேயில் புக் பண்ணோங்க. அங்கே போனால் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. எல்லா சாமியும் ஈஸியாக பார்த்துடலாங்க. ஆனால் திருப்பதி வெங்கடாஜலபதி மட்டும் அவ்வளோ சீக்கிரம் நம்ம பார்க்க முடியாது. அவர் மனசு வச்சா மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மைசூர்லேருந்து திருப்பதி எக்ஸ்பிரஸ் ஈவினிங் இருந்ததுங்க. அடுத்த நாள் காலையில் நாலு மணிக்கு திருப்பதி, கரெக்டாக நாலு மணிக்கெல்லாம் போயிட்டாங்க. இறங்கினோன்னே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா கால் வைக்கிறதுக்கு கூட இடம் இல்லைங்க. அவ்வளோ பேர் கீழே படுத்திருந்தாங்க. அந்த காலையில் நாலு மணிக்கு ஸ்டேஷன்லேருந்து வெளியிலேயே போக முடியலைங்க, அவ்வளோ கூட்டம். என் பொண்ணு வந்து இவ்வளோ கூட்டத்தெல்லாம் கோயிலில் பார்த்ததே இல்லைங்க. அவள் இறங்கினோடனே இல்லை இல்லை நம்ம திரும்பி போயிடலாம் வேணாம் அப்படின்னா. நான் சொன்னேன், திருப்பதி வந்தால் திருப்பம் நடக்கும் கண்ணு வா அப்படின்னு. அவள் இங்கே திரும்புறதுக்கே முதல்ல இடம் இல்லை, எங்கே போய் திருப்பம் நடக்கும் அப்படின்னா. ஸ்டேஷன் கூட்டத்தெல்லாம் தள்ளிட்டு ஒரு வழியாக வெளியில் வந்தாங்க. வெளியில் வந்தால் பஸ்ஸு நிறையா இருந்தது. அது வந்து ஃப்ரீ பஸ் போல், அதுக்கும் செம கூட்டம். இந்த இனோவா, டவேரா இந்த மாதிரிலாம் இருந்தது. அதெல்லாம் என்னென்னா கும்பல் கும்பலாக வந்து அப்படியே புக் பண்ணிட்டு போகிறாங்க. சரி நம்ம எதுலடா போகிறது அப்படின்னு பார்க்கும்போது ஜீப் நிறையா வந்துட்டு இருந்ததுங்க. ஜீப்பில் கேட்டோம், ஒரு ஆளுக்கு ஒன் ஃபிஃப்டி அப்படின்னாங்க. சரி ஏறுங்கன்னு ஏறிட்டோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீப் வந்து ஃபுல்லானா மட்டும்தான் மலை ஏறுவாங்க போல். அங்கேயே நிறுத்தி நிறுத்தி அவர் யார் மலைக்கு வரீங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தார். அங்கே ஃபுல் ஆகாதனால ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்ட் வேறு போயிட்டார். ஃப்ரீ பஸ் இருக்கிறதுனால நிறைய பேர் யோசிக்கிறாங்க, எதுக்கு வந்து காசு கொடுத்து போகணும் அப்படின்னு. வந்து செக் பண்ணுற இடம் எல்லோரும் இறங்கணும் அப்படின்னாங்க. நாங்கள்லாம் உள்ளே போய் பார்த்தா லேடிஸ் இருக்க இடத்துல யாருமே இல்லை. அப்படியே உள்ளே போயிட்டு வெளியில் வந்துட்டோம். பேக்கை மட்டும் செக் பண்ணாங்க. நாலு மணிக்கே செக்கிங்க்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வண்டி எங்களுக்கு முன்னாடி நின்றுட்டுருக்குதுங்க. காலையில் அப்படிங்கிறதுனால நல்லா சில்லுன்னு இருந்ததுங்க. நான் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி திருப்பதி வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வரோம். நிறைய மாற்றங்கள் கோவிலில் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லலாம். கோவில் அதே சைஸில் தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் எல்லா பக்கமும் இருக்குது. எந்த வழியாக உள்ளே போய் எந்த வழியாக வெளியில் வரணும்னு எதுவுமே தெரிலிங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய தெலுங்கு தான் பேசுகிறாங்க. நமக்கு நாலே வார்த்தை தாங்க. ஏமண்டி, செப்பண்டி, லேதண்டி, போஜன காவாலா, இன்டிக்கு போத்தாமா, நாக்கு தெல்லேது, அவ்வளோதான் நமக்கு தெரியும். போன அந்த ஜீப் டிரைவருக்கு தெலுங்கை தவிர எதுவுமே தெரிலிங்க. எல்லா லாங்குவேஜ்லேயும் பேசி பார்த்தோம், எதுவும் வேலைக்கு ஆகலை. கடைசியாக ஹிந்தியில் இவர் பேசுனது அவருக்கு ஒன்று ரெண்டு வார்த்தை மட்டும் புரிஞ்சுது. போக வேண்டிய அந்த ரூமை சொன்னால் அவருக்கு எங்கே இருக்குன்னே தெரிலிங்க. நாங்கள் வந்து கூகுள் மேப்பையும் காமிச்சிட்டோம். இல்லை இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லி ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி இறக்கி விட்டுட்டாரு. அங்கேருந்து நடந்து தாங்க ரூமுக்கு போனோம். நாங்கள் வந்து புக் பண்ணது பார்த்திங்கன்னா இந்த கர்நாடகாவிலேருந்து இந்த திருப்பதி டூரிசம் இருக்கு இல்லைங்களா, அந்த பில்டிங்கில் புக் பண்ணியிருந்தோம். ஆனால் எல்லா லாங்குவேஜில் இருக்கவங்களுமே அங்கே இருந்தாங்க.
ஒரு வழியாக ரூமை தேடி பிடிச்சி போனாங்க. அங்கே போனால் அதை விட பெரிய ஷாக். அவங்க என்ன சொன்னாங்க, ஒம்பது மணிக்கு தான் நான் உங்களுக்கு சாவியை கொடுப்போம் அப்படின்ட்டாங்க. நாங்கள் வந்து ஒரு அஞ்சே முக்காலுக்குலாம் அங்கே போயிட்டோங்க. எவ்வளவோ கேட்டு பார்த்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒம்பது மணிக்கு எல்லோரும் வெக்கேட் பண்ணுவாங்கங்க, அதுக்கு முன்னாடி போகிறவங்களும் இருப்பாங்க. அப்படியே போனாலுமே ரூமை க்ளீன் பண்ணுறவங்க ஏழு மணிக்கு மேலே தான் வருவாங்க, நாங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அங்கேயே வந்து வெயிட்டிங் ரூம்லாம் இருந்ததுங்க. நாங்களும் எங்களை மாதிரி இன்னொரு ரெண்டு மூணு ஃபேமிலி அங்கே வந்து உட்காந்துருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரையும் கூப்பிட ஆரம்பித்தாங்க. ஒரு எட்டு மணிக்காக சாவியை கொடுத்தாங்கங்க. கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி ரூம் போயிட்டோம். ரூம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நீட்டாக தாங்க இருந்தது. ஏசியெல்லாம் இல்லை. அது மலை மேலே அப்படிங்கிறதுனால நல்லாவே கொஞ்சம் காலையில் சில்லுன்னு இருந்தது. ஸோ கிளம்பிட்டு சரி டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போனோங்க. போனால் ஒரு கடையில் கூட இடமே இல்லை. எல்லோரும் டிஃபனை வாங்கிக்கிட்டு ரோட்டில் வந்து நின்று சாப்பிட்டாங்க. நாங்களும் அப்படி தான் சாப்பிட்டோம். வெளியில் வந்து இந்த அம்மா எல்லாருக்கும் நாமம் போட்டுட்டு இருந்தாங்க. சரி திருப்பதி வந்து போடலன்னா எப்படின்னு சொல்லி நானும் போட்டுக்கிட்டேன். அங்கே இருந்தவங்களை கேட்டவங்க, கோயிலுக்குள்ளெல்லாம் ஃபோன் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, பெஸ்ட்டு நீங்கள் ரூம்லேயே வச்சுட்டு போயிடுங்க அப்படின்னாங்க. சரி ரூம் போகிறதுக்கு முன்னாடி கோயிலை ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கேட் நம்பர் கொடுத்துருக்காங்கங்க. எங்களுக்கு வேறு மாதிரி கொடுத்துருந்தாங்க, சீனியர் சிட்டிசனுக்கு வேறு மாதிரி கொடுத்துருந்தாங்க. சரி அதெல்லாம் விசாரிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போனோம். நீங்கள் வந்து எந்த அமௌண்ட்டுக்கு டிக்கெட் வாங்கியிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கேட் நம்பர் கொடுத்துருக்காங்கங்க. இங்கே நிற்கிறவங்கெல்லாம் ஃப்ரீ தரிசன டிக்கெட்டுங்க. இவங்கெல்லாம் ஒரு நாளே ஆகி கூட சாமி இன்னும் பார்க்க முடியலையா. உண்மையாலே சொல்லணுன்னா இவங்கெல்லாம் தாங்க கிரேட்டு. சின்ன சின்ன குழந்தைங்களெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த க்யூவில் வந்து உட்காரெல்லாம் முடியாது, நின்றுட்டே தான் போகிறாங்க. எவ்வளோ சாமி மேலே பக்தி இருந்தால் இத்தனை மணி நேரம் நின்று பார்ப்பாங்க இல்லைங்களா. இங்கே வந்து ஐநூறுரூவா டிக்கெட் வாங்கினவங்களுக்கு க்யூ இருந்ததுங்க. செக்யூரிட்டியை கேட்டோம். அவர் சொன்னார், இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து நாங்கள் உள்ளே விடுவோம் அப்படின்னாரு. அதையெல்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா சீனியர் சிட்டிசனை விடுவாங்க இல்லைங்களா, அந்த கேட்டுக்கு போனோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய ஓன் வெஹிக்கிளில் வந்துட்டு இங்கேருந்து பேட்ரி கார் இருக்கும், அது மூலிமா நீங்கள் உள்ளே போய்க்கலாம், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா உள்ளே இருக்கவங்கள கேளுங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா முன்னாடியெல்லாம் திருப்பதி போனால் வயசானவங்க கூட ஒருத்தரை விடுவாங்கங்க. இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை, எங்கள் ஆட்களே நிறைய இருக்காங்க, அவங்களே பார்த்துக்குவாங்க அப்படின்ட்டாங்க. எங்களுக்கு வந்து தரிசனம் டைம் பார்த்திங்கன்னா லெவன் தேர்ட்டிக்கு அங்கே வர சொன்னாங்க. சீனியர் சிட்டிசனுக்கு வந்து ஒன் தேர்ட்டிக்கு அங்கே இருக்கணும் உள்ளே அப்படின்ட்டு இருந்தாங்க. சீனியர் சிட்டிசனுக்குமே முன்னாடியே புக் பண்ணணுங்க. ஒரு நாளைக்கு எட்டாயிரம் பேர் ஏதோ கணக்கு அப்படிங்கிறாங்க. லேட் ஆகிட்டு அவங்களும் நார்மல் க்யூவில் தான் வரணும். சென்னையிலேருந்து வரவங்களுமே எல்லோரும் வந்துட்டாங்கங்க. நாங்கள் ரூமுக்கு வந்துட்டு ஒரு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்காக ரூம்லேருந்து கிளம்பிட்டோம் கோயிலுக்கு. அங்கே போயிட்டு செக்யூரிட்டியை கேட்டால் முந்நூறுரூவா ஐநூறுரூவா எல்லாருமே ஒரே க்யூ தாங்க, நீங்கள் இதிலே போகணும் அப்படின்னாங்க. இதை முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னா பேசாமல் முந்நூறுரூவா டிக்கெட்டே எடுத்துருக்கலாங்க. நாங்கள் வந்து லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு உள்ளே போக ஆரம்பித்தோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே நிற்காம போயிட்டே இருந்தாங்க. அப்பாடா பரவாயில்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ரூமில் போய் ஒரு ரெண்டு மணி நேரம் போட்டு அடைச்சிட்டாங்க. அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரீ தரிசனத்தில் வராங்க இல்லைங்களா, அவங்க ஒரு அஞ்சாறு பாக்ஸில் அடைச்சி வச்சுருக்காங்க. அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரையும் விட்ட அப்புறம் தான் எங்களை விட்டாங்க. ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு மணி நேரம் உட்காந்தது தாங்க. அதுக்கப்புறம் உட்காரத்துக்கும் இடம் இல்லை, க்யூவில் அப்படியே நின்றுக்கிட்டே தான் இருந்தோம். சாமியை பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வரும்போது மணி வந்து அஞ்சே முக்காலுங்க.
எத்தனை மணி நேரம் நின்னாலும் சாமியை பார்க்கும்பொழுது அந்த ஒரு செகண்ட்லேயே ரெண்டி ரெண்டின்னு கையை பிடிச்சி வெளியில் இழுத்து விடுறாங்கங்க. அதை விட கூட்டம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா உண்டியலில் காசு போடுற இடத்துல தாங்க. பொதுவாக திருப்பதியில் சொல்லுவாங்க, நம்ம உண்டியலில் என்ன போடுறோமோ அந்த மாதிரி பல மடங்கு நம்ம வீட்டில் பெருகும் அப்படின்னு. எனக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து ஒரு பேக் நிறைய பணத்தை எடுத்துகிட்டு வந்து அப்படியே உண்டியலுக்குள்ளே கொட்டினாருங்க. அவர்லாம் எவ்வளோ தான் சம்பாதிப்பாரோ தெரில. ஒவ்வொரு நாளுமே திருப்பதிக்கு எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு போடுவாங்கங்க. நாங்கள் போன அன்றைக்கி தொண்ணூறாயிரம் பேர் வந்திருக்காங்க. அன்றைக்கி விசேஷ நாள் கூட இல்லை. இதுக்கு நடுவில் அந்த கூட்டத்தில் மூணு இடத்துல செக் பண்ணுறாங்கங்க. இதில் வேறு ஒவ்வொருத்தருடைய ஆதார் கார்டையும் தனித்தனியாக காமிங்கிறாங்க. அப்புறம் வந்து தலையில் பூ வச்சுருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அது ஏன்னு எனக்கு தெரில. பூ கோயிலுக்குள்ளே விழுந்தால் குப்பையாயிடும்னு நினைக்கிறாங்களோ என்னமோ. அப்புறம் டிஜிட்டல் வாட்ச் கட்டியிருக்கூடாது. ஒருவேளை இந்த மாதிரி டிஜிட்டல் வாட்சாக இருந்தால் சாமியை வீடியோ எடுத்துருவோம்னு நினைப்பாங்களோ என்னமோ தெரில. அதே மாதிரி ஃபோனையும் அந்த இடத்துலையே கொடுத்துடணும். நீங்கள் ரிட்டர்ன் வரும்போது வாங்கிக்கலாங்க. சாமியை பார்த்துட்டு வெளியில் வரும்போது எல்லாருமே தனித்தனியாக போயிட்டோங்க. ஏன்னா கொஞ்சம் பேர் லட்டு வாங்க போயிட்டாங்க, வாட்ச் கொடுத்தவங்க வாட்ச் வாங்க போயிட்டாங்க. நாங்கள் ரூம் போகலான்னு வெளியில் வந்துட்டு வேறு கேட் வழியாக வெளியில் வந்துட்டோங்க. அங்கேருந்து எப்படி ரூமுக்கு போகிறதுனே தெரில. செம்ம டயர்டு வேறு. சரி டாக்ஸியை கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்நேரத்துக்கு மேலே இது வந்து ஒன் வே பண்ணிவிடுவாங்க, டாக்ஸிலாம் போகாது, பஸ்ஸு தான் போகும், பஸ்ஸுக்கு நீங்கள் இன்னொரு ஹாஃப் கிலோமீட்டர் நடந்து போகணும் அப்படின்னாங்க. எல்லாருக்குமே செம்ம டயர்டுங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. திரும்பவும் கோயிலுக்குள்ளே வந்து அந்த லட்டு வாங்கின இடத்துக்கு வந்துட்டு அங்கேருந்து ரூட் கேட்டு ரூம் போனோம். நாங்கள் ரூம் போகும்போது மணி ஏழுக்கிட்டே ஆகிடுச்சிங்க. எங்களுக்கு வந்து திரும்ப நைன் தேர்ட்டிக்கு ட்ரெயின். சரி இனிமேல் வந்து டாக்ஸிலாம் பிடிச்சி போகிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வேனில் சென்னையிலேருந்து வந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாரையுமே கிளப்பி கீழே வந்துட்டோங்க. எங்கள் நேரம் வரும்போது மழை வேறு பெஞ்சிட்டு இருந்ததுங்க. வேனுமே ஸ்லோவாக தான் வருது. ஏன்னா கீழே இறங்கும்போது வண்டி ஸ்லோவாக தான் போகும் இல்லையா, ட்ரெயினை மிஸ் பண்ணிவிடுவோமோ அப்படிங்கிற அந்த பயமும் இருந்தது. காலையில் சாப்பிட்டது தான், மத்தியானமும் உங்கள் கோயிலுக்குள்ளே சாப்பிட்லைங்க. சரி ஏதாவது ஒரு கடையில் கூட்டம் இல்லாத கடையில் நிறுத்துங்க அப்படின்னும். ஏ டூ பியில் கூட்டம் இருக்காது அப்படின்னு சொல்லி நிறுத்தினார். நல்லா ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டாக இருந்ததுங்க. டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது. எங்களோட வந்தவங்க எல்லாம் அங்கேயே உட்காந்து சாப்பிட்டாங்க. நாங்கள் மட்டும் பார்சல் வாங்கிக்கிட்டோங்க. பார்சல் வாங்கிட்டு வெளியில் வந்தால் வண்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு புக் பண்ணலான்னு பார்த்தா இங்கே திருப்பதியில் வந்து ஓலா ஊபர் எதுவுமே கிடையாது அப்படின்ட்டாங்க. சரி எங்கள் நேரம் ஒரு ஆட்டோ வந்ததுங்க. அதில் ஏறி ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டோம். நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா ஒம்பது பத்தோ என்னமோ அடித்து பிடிச்சி உள்ளே போய் ட்ரெயினில் உட்காந்தோம். அப்பாடா எப்படியோ ட்ரெயின் கிளம்பல அப்படின்னு சொல்லிட்டு போனோடனே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. கொலை பசி. ஒரு நாளைக்கு இத்தனை லட்சம் பேர் இந்த கோயிலுக்கு வராங்க அப்படின்னா அந்த சாமிக்கு சக்தி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கண்ணு தெரியாதவங்க, இன்னொருத்தர் பார்த்திங்கன்னா காலே இல்லைங்க, அப்படியே கையிலேயே நகர்ந்து நகர்ந்து போயிட்டு இருந்தார். ஒரு பாட்டி கூன் போட்டவங்க நிமிரவே முடியல. ஒரு பையன் வந்து அவங்கள பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தான். இந்த மாதிரி இருக்கவங்களாம் எதுக்காக வராங்க? கோயிலுக்கு வந்தோன்னா அவங்களோட பிரச்சனை தீர்ந்துடுமா என்ன? எல்லாமே ஒரு நம்பிக்கை தாங்க. கூடிய சீக்கிரத்தில் பிரச்சனை தீர்ந்துடும் அப்படிங்கிறது தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கடவுள்னு இல்லைங்க, எந்த கடவுள் மேலேயுமே நம்ம முழு மனதாக நம்பிக்கையோட பிரார்த்தனை செஞ்சோம்னா நிச்சயமாக நம்ம வேண்டுதல் பலிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எவ்வளவோ கூட்டத்துக்கு நடுவில் சாமியை அந்த ஒரு செகண்டு பார்த்தாலும் மனசுக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்ததுங்க. நீங்கள் திருப்பதி போக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இந்த விலாகு. வீடியோ பிடிச்சவங்க வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.